அனைவருக்கும் வணக்கம். நம்ம மறைந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க? கனவு அப்படிங்கிறது தூக்கத்தில் வரதல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்யறது தான் கனவு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து குழந்தைங்க காலையில் சாப்பிடாம ஸ்கூலுக்கு வராங்க அப்படின்னா கனவு காண்றது இருக்கட்டும், தூங்காமல் பாடத்தை கவனிக்கிறதே மிகப்பெரிய விஷயம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்மை அந்த மாதிரி காரணங்கள்னால பெற்றோர்களால் சரியான உணவு கொடுக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போதைய தற்போதைய சூழ்நிலையில் இப்போ எவ்வளோ பேர் சொன்னாங்க, எவ்வளோ பேரோட குழந்தைங்களோட பெற்றோர்கள் வேலைக்கு போகிறாங்க. ஒரு புள்ளிவிவரம் சொன்னாங்க, ஒரு அருமையான புள்ளிவிவரம் என்னென்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் செக்டர் ஃபேக்ட்ரியில் பதினாறு லட்சம் பெண்கள் வேலையில் இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பெண்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்காங்க. அதாவது நாற்பத்தி மூணு சதவீதம் ஒட்டுமொத்த இந்தியாவோட பெண்கள் ஒர்க் ஃபோர்ஸில் நாற்பத்தி மூணு சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமே இருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய நம்பர் வேலைக்கு போகணும் அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகள் வந்து ஒரு ஆரோக்கியமாக ஸ்கூலுக்கு போகிறது ஒரு தடைபடக்கூடாது. ஸோ இதுக்காக யோசிச்சு ஒரு அருமையாக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் காலை உணவு. குழந்தைகளுக்கு காலை உணவு எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, இப்போ பெரியவங்க கூட நிறைய பேர் கேட்டாங்க, குழந்தைகளுக்கு ஐயா காலை உணவு திட்டம் போட்டிருக்காங்க, வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் ஏதாவது திட்டம் இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. பெரியவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சாப்பிடலன்னா கூட நம்ம தொப்பையிலேருந்து கொஞ்சம் எரிசக்தி கிடைச்சிடும். பட் குழந்தைங்க அப்படி இல்லை, ஒரு நாள் இரவு அவங்க தூங்கி எந்திரிச்சாங்கன்னா அவங்களோட எரிபொருள்லாம் தீந்துரும். ஸோ அடுத்த நாள் எனர்ஜி இல்லாமல் அவங்களால கவனிக்க முடியாது, கல்வியில் கவனம் செலுத்த முடியாது, எழுத முடியாது, விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்படிப்பட்ட விஷயத்துல யோசிச்சு கொண்டு வந்தது தான் இந்த காலை உணவு திட்டம். அதில் மதிய உணவு திட்டத்தில் தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே முன்னோடிங்கிறது அனைவருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட அறுபது வருஷம் முன்னாடி இருந்தே மதிய உணவு திட்டத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்படுத்திட்டு இருக்கு தமிழ்நாடு. இப்போ மதிய உணவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மெனு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, கொண்டலை க கொண்டை கடலை புலாவ், மீல் மேக்கர் சாதம், அப்புறம் வந்து தக்காளி சாதம், புளி சாதம், அப்புறம் கருவேப்பிலை சாதம், கீரை சாதம், இதெல்லாம் போடுறாங்களா? ஆ இதோட சேர்ந்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வகையான முட்டை, வெறும் வேக வச்ச முட்டைலாம் இல்லை, மசாலா முட்டை, உருளைக்கிழங்கு வறுவல், பெப்பர் முட்டை. இதோட சேர்த்து இப்போ காலை உணவுல குழந்தைங்க சொன்ன மாதிரி பல்வேறு வகையான உணவுகள், ரவா உப்புமா, சேமியா உப்புமா, கோதுமை ரவா உப்புமா, கிச்சடி, சோள கிச்சடி, அப்புறம் கோதுமை ரவா பொங்கல், கேசரி, இத்தனை வகையான உணவுகள் அருமையாக வந்து ஒரு ஏவி காமிச்சாங்க. இத்தனை வகையான உணவுகள் கிடைக்குது. இது மூலமாக நீங்கள் ஈவன் இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் குழந்தைங்க அது இல்லைன்னா என்ன சாப்பிட்றாங்க? ஒரு இட்லி தோசை சாப்பிட்றாங்க. ஒரு நார்மல் பணக்கார குழந்தைங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸு பால் சாப்பிட்றாங்க. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் பாலை இல்லை ஏழை குழந்தைகள் நிறைய டைம் எதுவும் நேரம் இல்லைன்னா ஒரு நிறைய பேர் கேட்டேன், டீயும் பிஸ்கட்டு தான் முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு கார்ன்ஃப்ளேக்ஸோ டீ பிஸ்கட்டோ ஒரு சாதாரண இட்லி தோசையை விட நம்மளுடைய இந்த அரசோட காலை உணவு திட்டம் பல மடங்கு அவங்களுக்கு தேவையான எரிசக்தி கொடுக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் கைட்லைன்ஸ், இந்திய அரசோட கைட்லைன்ஸே கிட்டத்தட்ட பிரைமரி குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நானூற்றி ஐம்பது கலோரி போதும், ஒரு பன்னிரெண்டு கிராம் புரதங்கள் போதும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் நம்மளுடைய காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் ரெண்டும் சேர்க்கும்போது கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு கலோரிகள், எட்நூத்தி ஐம்பது கலோரி எரிசக்தி நம்ம அரசே கொடுத்துருது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கிராம் புரதம், ஒரு நாளைக்கு தேவையான புரோட்டீன்ல கிட்டத்தட்ட நூறு சதவீதம் இந்த ரெண்டு வேளை உணவுலேயே கிடைச்சிருது. ஸோ இந்த அளவுக்கு உணவு கிடைச்சிட்டா குழந்தைங்க வந்து எதை பற்றியும் யோசிக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி திட்டம் சரி வேற எங்கேயாவது இருக்கா நடைமுறைக்கானா, இந்தியாவிலே இதுதான் முதன்மை திட்டம். சரி வேற வெளிநாடுகள் இந்த மாதிரி திட்டம் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது அமெரிக்கால இருக்கு ரொம்ப ஏழை குழந்தைங்களுக்கு மட்டும், யூகேல இருக்கு ஏழை குழந்தைங்களுக்கு மட்டும், பிரேசில் நாட்டில் இருக்கு. ஆனா இந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரி உலகத்திலேயே அனைத்து பள்ளிகள்லையும் காலை உணவு திட்டம்ங்கிறது எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிறத நான் ஒரு பெருமையோட இந்த மேடையில தெரிவிச்சுக்க விரும்புறேன். அது மட்டும் இல்லாம இத்தனை விஷயத்தை நம்ம ஞாபகப்படுத்துறோம். ஆனா இதுல ஏதாவது நமக்கு பயன் இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணோம் இல்லைங்களா? சும்மா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு, உப்புமா நல்லா இருக்கு அப்படிங்கிறது பத்தாது. ஸோ சென்னை மருத்துவ கல்லூரியோட டிபார்ட்மெண்ட் மூலமா ஒரு அனாலிசிஸ் பண்ணி பார்த்துருக்காங்க எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு முன்னேற்றம் வந்திருக்கு அப்படின்னு. அது என்ன தெரிஞ்சிருக்குன்னா, பஞ்சுவாலிட்டி, நேரமா நேரத்தோட பள்ளிக்கு வருவது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதமா அதிகமாயிருக்கு. அப்புறம் பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கிட்ட ஒரு கேட்டிருக்காங்க கருத்து கணிப்புல, கிட்டத்தட்ட ஐந்துல இருந்து பத்து சதவீதம் வரை அவங்களுடைய கவனிக்கும் திறன், எழுதும் திறன், படிப்பு திறன் இது எல்லாமே வந்து பல மடங்கு அதிகமாயிருக்கிறது தெரிய வந்திருக்கு. விளையாட்டுல அவங்க பங்கேற்கும் திறன் பல மடங்கு அதிகமாயிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அதை விட முக்கியமா நான் ஒரு குழந்தை நல மருத்துவராக இங்க இருக்கும்போது ஒரு முக்கியமான தகவல், அதாவது பள்ளி குழந்தைகள் ஏதாவது ஒரு நோய் நொடினால ஹாஸ்பிட்டலைசேஷன், மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறது, இது கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு கடந்த ஒரு வருஷத்துல. அது மட்டும் இல்லாம நிறைய அடிக்கடி உடம்பு சரியில்லாம லீவ் எடுப்பாங்க, உடம்பு சரியில்லாம போவாங்க, அது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் குறைஞ்சிருக்கு. காலை உணவும் மதிய உணவும் சத்துள்ள நல்ல புரதங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறதுனால பெற்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட சாயங்காலம் போய் பிஸ்கட்டு, சிப்ஸு இந்த மாதிரி குப்பை உணவுகள் சாப்பிட்றது ஐம்பத்தி மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ சத்தான உணவு சாப்பிட்றாங்க, அவங்களுடைய உடல் நலம் மேம்படுது, அவங்களோட கல்வித்திறன் மேம்படுது. இதை விட வேற என்ன வேணும்? ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி பசியோட இருக்கிற குழந்தை கல்வி கற்க முடியாது. ஆனால் பசி இல்லாத குழந்தையால உங்களுக்கு டெஃபினட்டாக கனவு காண முடியும். நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னது மாதிரி உலகையே வெல்ல முடியும். இது ஒரு அருமையான திட்டம். இதை மேலும் பல்மடங்கு இதை செயல்படுத்தியதற்கு முதல்வர் ஐயா அவர்களுக்கும் அனைத்தவர்களுக்கும் நன்றி.